விக்னீஸ்வராய நமக குலதெய்வமான ஸ்ரீ பொன்னம்புல சுவாமி ஸ்ரீ பொன்முத்து கர்பன சுவாமி அங்காள பரமேஸ்வரி அனைவரின் அவரவர் குலதெய்வம் பிரம்மாண்ட வெற்றியை கொடுக்க வணங்குகின்றேன் இன்று பிறந்த நாள் மற்றும் திரு நாள் காணும் அனைத்து சொந்தங்களுக்கும் என்னுடைய நல்வாழ்த்துக்கள் மே ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திருக்கணிந்த பஞ்சாங்கத்தின் படியும் வாக்கிய பஞ்சாங்க ஒரே நாளில் குரு பயிற்சி நடைபெற இருக்கிறது குழப்பமே வேண்டாம் குரோதி வருஷம் தமிழ் மாதம் சித்திரை பதினெட்டாம் நேர் நாள் பத் புதன்கிழமை குரு பகவான் வந்து மேஷ ராசிலேருந்து ரிஷப ராசிக்கு பயிற்சி ஆகிறார் காலை பதினொன்று ஐம்பத்தி ஆறுக்கு அப்புறம் உங்களுக்கு பயிற்சி ஆகிறார் அதனால பக்கத்துல இருக்கிற திருத்தலங்களுக்கு சென்று குரு தட்சிணாமூர்த்தியை வழிபடுறது அன்னைக்கு மிக பெரிய நல்ல மாற்றத்தையும் ஏற்றத்தையும் கண்டிப்பாக கொடுக்கும் ரிஷபத்திலே குரு வர்றதுனால தன்னுடைய ஐந்து ஏழு ஒன்பதாம் பார்வையாக கன்னிராசிக்கும் ராசிக்கும் மகர ராசிக்கும் தொழில் குருவாக பயிற்சியாக உள்ளார் நிறைவான மனநிலையில் எப்படிப்பட்ட நன்மைகள் நடக்கும் அப்படிங்கிறது சிம்ம ராசிக்காரங்களுக்கு நட்சத்திர வாரியாக தசா புத்தி பலன்கள் இது என்ன தசா புத்தினா என்ன அப்படிங்கிறது நிறைய பேருடைய கேள்வி இருக்குது உங்களுடைய ஜாதகத்தில் நிறைய அப் அண்ட் டவுன்ஸ் நம்ம லைஃப்ல இருக்கும்னா தசா புத்தியோடைய அதாவது ஒரு கிரகத்தோடைய படி படிதான் நம்மளுடைய செயல் ஏற்றம் அப்படி இருக்கும் ஒருத்தருக்கு சனி திசை நடந்ததுன்னா அவங்க கம்ப்ளீட்டா மற்றவங்களுக்காகவே வாழ்வாங்க மற்றவங்களுக்காகவே இருப்பாங்க மற்றவங்களுக்காக உழைப்பாங்க உழைப்புக்கு பேர் போனவங்களா இருப்பாங்க கஷ்டப்படுறோம் கஷ்டப்பட்டே பொருள் கிட்டுவாங்க அதுதான் சனி திசையோடைய வேலை அது மாதிரி ஒவ்வொரு பிளானட்டோடைய இன்ஃப்ளூயன்ஸ் தான் உங்களுடைய மனித வாழ்க்கையை வந்து ஒரு நிலைக்கு கொண்டு வர்றது இதே வந்து புதன் திசையில் பார்த்திங்கன்னா ஞானத்தை கொடுப்பார் கேது திசையை பார்த்திங்கன்னா ஆன்மீகம் கலந்த ஞானத்தை கொடுப்பார் இப்படி ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு திசைக்கும் ஒவ்வொரு இன்ஃப்ளூயன்ஸ் இருக்குது அந்த இன்ஃப்ளன்ஸை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா ஜாதகம் அப்படிங்கிறது ரொம்ப ஈஸி எல்லாத்துக்கும் என்னென்ன அடிப்படை விஷயங்கள் கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாம் எப்படின்னா நீங்க ராசி மட்டுமே வச்சுக்க தெரியக்கூடாது லக்னமும் உங்களுக்கு தெரியணும் நீங்க என்ன லக்னம்னு உங்க ஜாதகத்தை பாருங்க அடுத்தது உங்க நட்சத்திரத்துக்கு மொதல் தசை என்ன திசை வரும்ன்றது ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கோங்க அதுக்கப்புறம் எந்தெந்த திசையெல்லாம் அடுத்தடுத்து வரும் அப்படிங்கிறத நீங்க இப்ப சாஃப்ட்வேர்ஸ் எல்லாம் நிறைய வருது அதுல போட்டு நேமு டேட் ஆஃப் பர்த் டைம் ஆஃப் பர்த் எல்லாம் போட்டீங்கன்னா உங்க ஃபுல் ப்ரொடிக்ஷன் இப்போல்லாம் வருது ஃபுல் ரிப்போர்ட்ஸ் வருது அந்த ரிப்போர்ட்ல உங்களுக்கு தசாபூத்தி எந்தெந்த இயர்ல மாறுது அப்படிங்கறதெல்லாம் நீங்க கண்டுபிடிக்கலாம் இல்லை எனக்கு அதுக்கு மீறி இதை பற்றி தெரியலங்க அப்படின்னா நீங்க ஜோதிட ஆலோசனைக்கு எனக்கு கால் பண்ணலாம் உங்களோட தசாபூத்தி எப்படி என்ன தசாபூத்தி நடக்கும் மேக்சிமம் நான் உங்களுக்கு ஒரு ஏஜ் செக்டார்ல பிரிச்சிருக்கிறேன் அந்த ஏஜ் செக்டார் வைஸ் உங்களுக்கு என்ன தசா போயிட்டுருக்குன்னு ஒரு அப்ராக்ஸிமேட்டா சொல்றேன் மற்றபடி உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் உள்ள தசா இருப்பை பொறுத்து தான் பலன்கள் மாறும் இந்த அடிப்படையில் பார்த்தீங்க அப்படின்னா இப்போது தசா புத்திகள் எப்படி உங்களுக்கு பலன் தரும் இந்த குரு பயிற்சி எந்தெந்த இடத்தில் எந்தெந்த திசையில் உங்களுக்கு நல்லது பண்ணுமா பண்ணாதா அப்படிங்கிறத முழு விவரமாக நான் சொல்லியிருக்கேன் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் உங்களோட வயதுக்கு ஏற்பட்ட உள்ள விஷயங்களையும் நீங்கள் புரிஞ்சுக்கோங்க ஒவ்வொரு ஏஜ் வைஸ் நான் கொடுத்துருக்குறேன் அது வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கும் ஃபுல் ப்ரடிக்ஷன் தெரியணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு தசாபூத்தி என்னான்னு தெரிஞ்சுக்கங்க எனக்கு நட்சத்திரம் மட்டும்தான் தெரியுதுங்க தசாபூத்தி இல்லைன்னா உங்கள் ஏஜுக்கு இந்த தசாபூத்தி தான் வரும்னு ஒரு அப்ராக்சிமேட் கால்குலேஷனில் சொல்லுவேன் இல்லை எனக்கு ஃபுல்லாக கரெக்டாக அக்யூரேட் ப்ரடிடிக்ஷன் வேணும்னா என்னோட நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணலாம் அது முழுக்க உங்களோட ஜாதகத்தை ஆராய்ந்து கட்டணக்கு கட்டணத்துக்கு உட்பட்ட ஒரு விஷயங்களாக உங்களுக்கு முழுக்க நாங்கள் சொல்லிடுவோம் அது உங்களுக்கு ப்ரீ பிளானுக்கு ரொம்ப ஈஸியா இருக்கும் இப்போ ஒருத்தருக்கு வந்து கண்டங்கள் வருது அப்படின்னா அதை வந்து நீங்க ஜாதகத்தை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அதுக்கான வழிபாடு அதுக்கான விஷயங்கள் எல்லாமே நீங்கள் செய்யும் போது நல்ல பலன்கள் ஏற்படும் அப்படிங்கிறத நிதர்சன உண்மை சிம்ம ராசி பூர நட்சத்திரம் இது சுக்கரனுடைய நட்சத்திரம் தசாபுத்தி காலங்கள் இருபது வருடம் என்னுடைய கால்குலேஷனுக்கு ஒரு பத்து வருடங்களை எடுத்துக்கிறேன் சூரிய திசை ஒரு ஆறு வருஷம் சந்திர திசை ஒரு பத்து வருஷம் மொத்தம் இருபத்தி ஆறு வயசுக்குள்ள உங்களுடைய பலனானது என்னென்ன கொடுக்கும் உங்களுக்கு அப்படின்னு சொன்னா பொதுவாகவே இந்த பூர நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா சம்பந்தப்பட்ட வாதிகள் ஆன்மீகவாதிகள்லாம் பிறந்த நட்சத்திரம் அப்படின்னு சொல்லலாம் குரு பார்வை உங்களுக்கு மிகப்பெரிய பலத்தை கொடுக்கும் அப்படிங்கிறதும் சொல்லலாம் இந்த பூர நட்சத்திரத்துக்காரங்களுக்கு குலதெய்வ கோயிலுக்கு சென்று வந்தனா அந்த அம்பாள் பெண் தெய்வமா இருந்தால் பூரண அருள் கிடைக்கக்கூடியவர்கள் பூர நட்சத்திரக்காரங்கள் அப்படின்னு சொல்லலாம் இந்த இந்த தசாபூத்தி காலங்கள்ல பொதுவாகவே பாத்தீங்கன்னா சிம்ம ராசிக்கு சுக்கர சூரிய சந்திர தசை அப்படிங்கிறது ஒரு நல்ல திசை ஆனா கண்டகசனியும் நடந்துட்டு இருக்கு அதே மாதிரி குரு பார் பா உட்கார்ற இடத்தோட பார்க்குற இடமும் நல்லா இருக்கு இந்த காலகட்டத்தில் பாத்தீங்க அப்படின்னா அரசாங்க வேலைக்கு ஏதாவது ட்ரை பண்ணிட்டு இருந்தீங்கன்னா தடங்களுடன் கூடிய தடைவில் மீறி ஒரு வேலை கிடைக்கும் வேலை கிடைச்சா வேலையை விட்டுறாதீங்க அது ஒரு பெரிய ஒரு விஷயமா பார்க்கப்படுகிறது அதே மாதிரி பள்ளியில படிக்கிற மாணவர்களுக்கு நல்ல ஸ்காலர்ஷிப்போட கண்டிப்பாக ஒரு நல்ல மதிப்பெண் இருக்கக்கூடிய காலகட்டம் கொஞ்சம் சோர்வு மந்தம் அந்த சோம்பேறித்த நலத்தெல்லாம் விட்டு தூக்கி போட்டுருங்க சதவீதம் உங்க உழைப்பை போட்டா மட்டுமே நூறு சதவீதம் வெற்றி அப்படிங்கிறது உங்களுக்கு சிம்ம இந்த காலகட்டத்தில் நடக்கும் பொதுவா பாக்கிட்டீங்கன்னா இந்த விஷயத்துல பூர நட்சத்திரத்துக்காரங்களுக்கு எப்படிப்பட்ட விஷயம் நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பத்தாம் இடத்துக்கு வருகின்ற அந்த தொழில் ஸ்தானம் அப்படிங்கிறதுல வருது உத்தியோகமோ தொழிலோ அப்படிங்கிறது ரெண்டு விஷயமா பார்க்கலாம் ஒண்ணு வந்து உத்தியோகம் வந்து சில பேர் பத்தாம் இடத்துல வர்றது அப்படிங்கிறது குரு வர்றது பதவி போகுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா பதவியெல்லாம் போகாது அது மீனிங் எப்படி எடுத்துக்கணும் அப்படின்னா ஒருத்தர் ப்ரொமோஷன் ஆகுறாங்கன்னா அந்த இடம் காலியாகும் அந்த ரோல் காலியாகிட்டு அடுத்த ஒரு இடத்துக்கு போவாங்க அந்த வேலையை ரிசைன் பண்ணால் தானே நெக்ஸ்ட்டு ஸ்டேஜ் ஆஃப் லைஃப் நீங்கள் பார்க்கணும் அந்த ரிசைனேஷன் எப்படி நடக்கும்னா பாசிட்டிவாக நடக்கும் அதுதான் விஷயம் ஸோ அந்த பத்தாம் இடத்துல வருகிற குரு பார்வை குரு பார்வைக்கு கோடி நன்மை இருக்கு அப்படிங்கும் போது இதுவரைக்கும் சிம்ம ராசிக்காரங்க இந்த இருபத்தாறு வயசுக்குள்ள இருக்கிறவங்களுக்கு வீட்டில் பொருளாதார பிரச்சனை இருந்தால் அந்த காலகட்டத்தில் பொருளாதார பிரச்சனை ஏன்னா ப்ரொமோஷன் ஆக்டிவிட்டிஸ் நடக்கும் கொஞ்சம் மேல அதிகாரிகிட்ட தர்க்கம் பண்ணிடாதீங்க அது பெரிய தர்க்கம் ஆயிரும் அப்புறம் உங்களுக்கு பெரிய போர் ஆயிரும் அப்புறம் அவங்களுக்கு அதனால அந்த இடத்துல கொஞ்சம் ரொம்ப கவனமாக இருக்கணும் கொஞ்சம் நிதானிச்சு பேசுங்க ரகசியமாக வச்சுக்கோங்க ஒரு சில விஷயங்களை அதுதான் சிம்ம ராசிக்காரங்க பொதுவாகவே பண்ணணும் இந்த காலகட்டத்தில் அதே மாதிரி தொழில் பண்ணுறவங்க நிறைய இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் போடாதீங்க இருக்கிற இன்வெஸ்ட்மெண்ட்ஸ்ல எவ்வளோ க்ரோத் பண்ணணும் அப்படிங்கிறத நீங்கள் நினைச்சுக்கோங்க நிறைய பேருக்கு இப்போ சேவிங்ஸ் பண்ணுற ஆக்டிவிட்டிஸ் அப்படிங்கிறதெல்லாம் கொண்டு வாங்க இது என்னங்க சேவிங்ஸ் ஆக்டிவிட்டி பண்ணால் மட்டும் என்ன பொருளாதார பெரிய அளவில் வருமா முதல்ல சேவிங்ஸ் ஆப்டிவிட்டிங்கிறது உங்களுடைய தற்காப்பு நிலைமை அப்படின்னு சொல்கிறேன் சில நாடுகள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா கஜானா காலி ஆகிடும் பார்த்தீங்கன்னா அந்த நாட்டு மக்களே கஷ்டப்படுவாங்க ஆனால் நீங்கள் இந்தியாவில் பார்த்தீங்கன்னா சேவிங்ஸ் அது முக்கியமாக தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா சேவிங்ஸ் அதிகமாக உண்டியில வச்சு சேவ் பண்ணக்கூடிய ஆளுங்க நம்ம அப்படிங்கும் போது நம்மளுக்கு பண வருவாயில் அந்த சேமிப்பு இருக்கிறதுனால நம்ம பெரிய அளவில் கஷ்டப்பட்டுருக்க மாட்டோம் இதுதான் எக்கனாமிக் அளவுலேயும் நம்மளுக்கு வெல்த்தை கொடுக்குது அப்போத்துலேருந்தே அந்த பழக்கத்தை நம்ம கொண்டு வரோம் சில பேர் உண்டியில் கொண்டு போய் போடுவீங்களா அதுமாதிரி உங்கள் வாழ்க்கைக்கு ஒரு சில சேவிங்ஸ் பண்ணிப்பீங்க அது இந்த காலகட்டத்தில் அதை பண்ணிக்கோங்க குலதெய்வ வழிபாடு அப்படிங்கிறத நல்லா பண்ணுங்கள் குலதெய்வ அனுக்கிரகம் கிடைக்கக்கூடிய விஷயங்களில் நீங்கள் கான்சென்ட்ரேட் பண்ணுங்கள் அரசாங்க உத்தியோகத்துக்கு ட்ரை பண்ணீங்கன்னா கண்டிப்பாக அரசாங்க உத்தியோகம் கிடைக்கும் கண்டக சாணியினால் கொஞ்சம் கொஞ்சம் இடர்பாடுகள் நிறைய உழைப்பு போட்டு தான் நீங்கள் வாங்க வேண்டியது இருக்கும் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் வளர்க்கும் நிறைய பேர் டாக்டருக்கு ட்ரை பண்ணிங்க அப்படின்னா இந்த காலகட்டம் செம்மையான காலகட்டம் ஆனால் அதுக்கு நிறைய மெனக்கெடுதல் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கும் அதே மாதிரி ஆன்மீகவாதிகளுக்கு ஒரு நல்ல ஒரு போக்கு இருக்கும் ஸ்டார்ட் அப்னு பண்ணுறிங்கள பிஸ்னஸ் ஸ்டார்ட் அப்னு சில பேர் பண்ணுவாங்க க்ரோத் அந்த ஸ்டார்ட் அப் இப்போ தான் பண்ணுவீங்க நிறைய பேர் புதுசாக ட்ரை பண்ணுவீங்க அதெல்லாம் நடக்கும் கடன் பிரச்சனை இருந்துச்சுன்னா கடன் பிரச்சனை நோயினால் பாதிக்கப்பட்டவங்க சில பேர் நோயினால் பிரச்சனை இருந்துச்சுன்னா அது இப்போ குறையக்கூடிய காலகட்டம் அது மாதிரி எதிரிகள்னால் வஞ்சிக்கப்பட்ட நீங்கள் இந்த காலகட்டத்துல அதுலேருந்து கொஞ்சம் நிவர்த்தி ஆகக்கூடிய விஷயங்களும் இருக்கும் சில பேர் பொறாம கண்ணு இதெல்லாம் நிறைய அவங்க மேல போட்டிருப்பாங்க அப்படிங்கும்போது இந்த காலகட்டத்துல குரு பார்க்கறதுனால நல்லதே நடக்கும் உங்களுக்கு சில பேர் மாந்திரிக சம்மந்தப்பட்ட பிரச்சனை எல்லாம் எங்களுக்கு இருக்குங்க அப்படின்னு சொன்னாங்கன்னா அந்த ஜாதகம் எப்படி இருக்குன்னு எங்களுக்கு தெரியும் ஜோதிட ஆலோசனைக்கு நீங்க கூப்பிட்டு கூட கேட்டுக்கலாம் அப்படிப்பட்ட கிரகநிலைகள் உங்களோட ஜாதகத்துல இருந்தால் மட்டுமே பாதிப்பீங்க மற்றபடி குரு அந்த இடத்துல எதிரி அப்படிங்கிற இடத்த பார்க்கும்போது மறைமுக தொல்லைகள் மறைமுகம் எதிரிகளால் சூ வஞ்சிக்கப்பட்ட ஒரு சில விஷயங்கள்லாம் பண்ண முடியாது இந்த காலகட்டத்தில் அதையும் மீறி பண்றாங்க அப்படின்னா எனக்கு எது பிரச்சனையாகவே தெரியுதுங்க அப்படின்னா அந்த ஜாதகம் எப்படி இருக்குன்னு தெரியும் அதுவும் நீங்கள் கேட்டுக்கலாம் அடுத்தது செவ்வாய் திசை இருபத்தி ஆறு வயசுலேருந்து முப்பத்தி மூணு வயசு இந்த திசை வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் நாலுக்கும் ஒம்பதுக்கும் அதிபதியாக இருக்கக்கூடிய நாலுக்கும் ஒம்பதுக்கும் உடையவர் வந்து சிம்ம இல்லை சிம்ம ராசிக்கும் சிம்ம லக்னத்துக்கும் நாலுக்கும் ஒம்பதுக்கும் உடையவர் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த காலகட்டத்தில் வீடு மனை யோகம் அப்படிங்கிறதுல அவங்க லக்ஷூரியஸாக பில்டிங் கட்டணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த காலகட்டம் லக்ஷூரியஸாக நீங்கள் கொண்டு போவீங்க கடன் எதிரி தொல்லை அப்படிங்கிறது கடன் வாங்கி ஒருத்தவங்க ஹோம் லோன் வாங்கி கிடை கண்டிப்பாக வீடை கட்டுவீங்க லோன் ப்ராப்பர்ட்டிஸ் அப்படிங்கிறது கிடைக்கும் என்ன பிஸ்னஸ் லோன் கேட்டிங்கனாலும் கிடைக்கும் ஹோம் லோன் தாராளமாக கிடைக்கும் உங்களுக்கு நிறைய பேர் ஃப்ளைட் ஏறி போவீங்க ஒரு சில பேர் அந்த இதெல்லாம் இருக்குது ஆனால் இந்த செவ்வாய் திசையில் இளைய சகோதரர் வழியில் இளைய மூத்த சகோதரர் வழியில் ஒரு சில பிரச்சனைகள் இருக்கும் உங்களுக்கு அந்த இடத்துல மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க அது எதிரித்துவம் ஆகாமல் கன்வெர்ட் ஆகாமல் நீங்கள் பார்த்துக்கோங்க அதுதான் நல்ல விஷயம் அந்த செவ்வாய் திசையில் உடல்நிலையில் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் மெனக்கெட்டு ஆரோக்கிய விஷயத்துல ரொம்ப கவனமா இருங்க இது வந்து நல்லதை கொடுக்கும் அடுத்தது ராகு திசை முப்பத்தி மூணு வயசுல இருந்து ஐம்பத்தி ஒரு வயசு வரைக்கும் இது பொதுவாகவே ஒரு அசுப கிரக திசை ஆனால் ராகு உங்களுடைய ஜனன கால ஜாதகத்துல எந்த இடத்துல இருக்கிறாரோ அதை பொறுத்தே பலன் கொடுப்பார் ஆனா இந்த ராகு திசை உங்களுக்கு என்ன பண்ணோம் அப்படின்னு கேட்டால் சில சுப கிரகமாக சுப திசையாக இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க உங்க ஜாதகத்துல அடிச்சு தூள் பண்ணிடுவாரு எப்படின்னா பிரம்மாண்ட வளர்ச்சியை கொடுத்துருவார் பிரம்மாண்டமாக அவங்க கொண்டு போவார் ஆனால் கடைசியில் எல்லாத்தையும் சுருட்டிப்பார் அது ஒரு விஷயம் அதனால இந்த காலகட்டத்தில் மாற்றுப்பாலினத்தினாலும் கொஞ்சம் கவனமாக இருக்கட்டும் தொழில்லையோ உத்தியோகத்திலையோ இருந்தீங்கன்னா யார்கிட்டையும் உங்கள் ரகசியத்தை சொல்லாதீங்க உங்கள் குடும்ப பிரச்சனையே இன்னொருத்தர்கிட்ட போய் பேசாதீங்க அது நல்ல விஷயம் அது மாதிரி சில விஷயங்கள்லாம் ரொம்ப ஹானஸ்ட்டாக சொல்லணும் அப்படின்னா நிறைய சீக்ரெட்ஸ் வச்சுக்கோங்க அதுதான் உங்களுக்கு நல்லதை கொடுக்கும் இஸ் எ பெஸ்ட்டு பாலசிங்கிற மாதிரி ஒரு பாலிசி வச்சுக்கோங்க சைட்லண்டாக இருங்க வேலையை மட்டும் பாருங்கள் உங்களுடைய ப்ராப்ளம் நல்லா இருந்துச்சுன்னா டெஃப்னெட்டாக நல்லாயிருக்கும் அசுப கிரக திசையாக ஆகிடுச்சி என்னோட ஜாதகத்தில் ராகு அப்படின்னா அவமானம் வம்பு வழக்கெல்லாம் கொடுத்துரும் அதுக்கு என்ன வழிபாடு பண்ணணுங்கிறதும் நான் சொல்லி கொடுத்துருவேன் உங்களுக்கு சில ராகு திசையில் சில பிரச்சனைகள் வரக்கூடிய விஷயம் இருக்கும் சில பேர் மாற்றுப்பாலினத்தினரோட சரியான ப்ராப்ளம் இருக்கும் சில பேர் இந்த காலகட்டத்தில் பெண்கள் தொடர்பு அப்படிங்கிறது கொஞ்சம் கவனமாக இருக்கணும் ஏன்னா அந்தஸ்து கௌரவம் அப்படிங்கிறதெல்லாம் இந்த சொசைட்டியில் ரொம்ப முக்கியமானது அதையும் நீங்கள் பார்த்துக்கணும் இந்த காலகட்டத்தில் செகண்ட் மேரேஜ் அப்படிங்கிறது நடக்கும் சில பேர்த்துக்கு லவ் மேரேஜாக கூட நடக்கலாம் லேட் மேரேஜ் நடக்கிறவங்களுக்கும் லேட் மேரேஜ் நடக்கும் ஆனால் பொருத்தம் பார்த்து கல்யாணம் பண்ணுங்க அதுதான் இந்த காலகட்டத்தில் ரொம்ப உசித்தமான விஷயம் என்ன ராகு சுபத்துவமாக இருந்தாலும் அவர் அசுபம்தான் கிரகம் அப்படிங்கும் போது இந்த காலகட்டத்தில் கல்யாணம் போன்ற விஷயங்கள் பண்ணும் போதோ இல்ல பொதுவாவே தீய விஷயங்களை தவிர்க்கிறது நல்லது நல்ல விஷயம் பண்ணும் போது உங்க ஜாதகத்தோட செட் ஆகுதா அவங்க தசா புத்தி உங்களுக்கு ஈக்குவலா வருதா நல்லபடியா வருதா அதுக்கு எதிரா இருக்கா அப்படிங்கறதெல்லாம் பாருங்க எதிரா இருந்தா பண்ணாதீங்க அதே மாதிரி சில சூட்சம் அங்க கிரகங்களுடைய கன்ஜெக்ஷன்ஸ் எல்லாமே பார்க்கணும் அப்படின்னா தான் அது ஒரு முழு ரிசர்ட் கன்க்ளூஷன் சொல்ல முடியும் இந்த மாதிரி விஷயங்களை பாருங்கள் குலதெய்வ வழிபாடு முக்கியமானது ராகு திசையில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா ராகு திசையில் துர்கை வழிபாடு பண்ணுறது காளியம்மனை வழிபடுறது ரொம்ப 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 நல்லதை கொடுக்கும் என்ன எக்ஸ்பேண்டாக சூப்பரான ரிசல்ட் கொடுக்கும் நீங்கள் வேணால் பாருங்க குரு திசை ஐம்பத்தி ஒரு வயசுலேருந்து அறுபத்தி ஏழு வயசு வரைக்கும் இந்த குரு திசையில் ஹண்ட்ரட் பர்சன்ட் குரு இப்போ எந்த இடத்துக்கு வந்திருக்காரோ என்ன பார்க்குறாரோ அது எல்லாத்தையும் சுபிச்சம் பண்ணும் இந்த குரு திசையில் பொதுவாக குரு திசை ஐந்துக்கும் எட்டுக்கும் உடையவர் சூரியனுக்கு ஐந்துக்கும் எட்டுக்கும் உடையவர் தசை இருக்கு அப்படிங்கும் போது உங்களுக்கு புத்திரர் வழியில் ரொம்ப சந்தோஷம் நடஞ்சிருக்கும் அதே மாதிரி கொடுக்கல் வாங்கலில் நல்ல ஒரு விஷயம் நடக்கும் ஆயில் பலம் அதிகமாக இருக்கும் ஓகேங்களா ஆயில் கண்டங்கள் இருந்தால் கூட இந்த காலகட்டத்தில் கண்டங்கள் விலகி போகும் அதே மாதிரி பத்தாம் இடத்துல இருந்து ரெண்டாம் பார்வை ரெண்டாம் இடத்தை பாக்குறது அப்படிங்கும்போது குடும்பத்துல சுபகாரியங்கள் கன்ஃபார்மா நடக்கும் ஆடை ஆபரணங்கள் உங்க பேச்சே கேட்காதவங்க கூட இந்த காலகட்டத்துல கேட்பாங்க உங்களுக்கு பேச்சுக்கு மதிப்பே இல்லைங்க அப்படின்னு சொன்னவங்க கூட இந்த காலகட்டத்துல உங்களுக்கு யோசனையை கேட்டுதான் அவங்களே செய்வாங்க தொழிலையும் அப்படிதான் உத்தியோகத்திலயும் அப்படிதான் வீட்லயும் அப்படிதான் அப்படி மூணு விஷயமும் உங்களுக்கு ஒரு மனுஷனுக்கு இருந்தா ரொம்ப சந்தோஷமான நிலைமை அதெல்லாம் இப்போ உங்கள் அந்த பிராப்தம் உங்களுக்கு கொடுத்துரும் இந்த மாதிரி நல்ல விஷயங்கள்லாம் குரு தேசையில் நடக்கும் அது மட்டும் இல்லாமல் நிறைய பேருக்கு இந்த காலகட்டத்தில் தாயாரோடைய உடல்நிலை சரியில்லைனாலும் இந்த உடல்நிலை சரியாகும் தாயார் வழி சொத்து சில பேர்த்துக்கு கிடைக்கும் வீடு மனை பிராப்தம் இருக்கும் வண்டி வாங்கின புதுசாக அவங்க சில பேர் இப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரோல்ஸ் ராய்ஸே வாங்குவாங்க அவங்கவுங்க தகுதிக்கேற்ப வண்டி வாகனங்களை வாங்குவாங்க ஒரு சில பேர் ஹீரோ இது ஹோண்டா வச்சிருந்தாங்க அப்படின்னா இப்போ அப்படியே ராயல் என்ஃபீல்டு வாங்குவாங்க அதே மாதிரி இப்போ இப்போ ஒரு சாதாரண கார் வாங்கி வச்சிருக்கிறாங்க அப்படின்னா அடுத்த ஸ்டேஜ் ஆஃப் ஒரு பிராண்டட் கார் நல்ல காராக வாங்குவாங்க அந்த மாதிரி சில விஷயங்கள் எல்லாமே ரொம்ப பாசிட்டிவாக உங்களுக்கு நடக்கும் இதெல்லாம் குரு திசையில் உங்களுக்கு மிகப்பெரிய யோகத்தை கண்டிப்பாக கொடுக்கும் அதே மாதிரி மாங்கல்யம் அப்படிங்கிறது நல்லபடியாக அமையும் அதே நோய் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் ஏற்பட்டாலும் பெரிய அளவில் பாதிப்பு ஏற்படாது எதிரிகள்னால் தொல்லைகள் அப்படிங்கிறது சுத்தமாக குறையும் உங்ககிட்ட அவங்க கை ஓங்கவே ஓங்காது அது நடக்கும் அதே மாதிரி கடன் பிரச்சனை அப்படிங்கிறது குறையும் இந்த காலகட்டத்தில் பிஸ்னஸ் பார்ட்னர் அப்படின்னு இருக்கிறவங்கள மட்டும் கொஞ்சம் நோட்டமிடுங்க ஒன்று லைஃப் பார்ட்னர்லேயோ பிஸ்னஸ் பார்ட்னர்லையோ சின்ன சின்ன தொந்தரவுகள் கண்டிப்பாக வந்தே ஆகும் அவங்களுக்கு அப்படி பிரச்சனை வந்துச்சுன்னா அது சனியோட பாதிப்பு அதிகமாக இருக்கு சனியோட பாதிப்பு அதிகமாக இருக்குன்னு அர்த்தம் இந்த குரு பார்வையிட்டாலுமே அந்த பிரச்சனைங்கிறது அந்த இடத்துல கொஞ்சம் கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருக்கணும் சனி திசை அறுபத்தி ஏழு வயசுலேருந்து எண்பத்தாறு வயசு வரைக்கும் இது தனிங்கிற ஒரு ஒரு ஆகாத திசை சிம்ம ராசிக்கு சிம்ம லக்னத்துக்கு அப்படியே ஆப்போசிட்டா நடக்கும் உங்களுக்கு அன்பேவரபிள் பீரியட் அப்படின்னு சொல்லலாம் அன்பேவரபிள் பீரியட்னாலும் இந்த குரு பார்க்கிற இடத்துனால குடும்பம் தப்பிச்சிருச்சு வாக்கு தப்பிச்சிருச்சு உங்களோட பண பொருளாதார நிலைமை தப்பிச்சிருச்சு நோய் எதிரி கடனால் கொஞ்சம் இதில் மூணுத்துல ஏதாவது ஒன்று கொடுத்து கஷ்டப்படுத்தும் ஒன்று நோயை கொடுக்கும் இல்லை எதிரியை கொடுக்கும் இல்ல கடனை கொடுத்துடும் இதனால ஏதாவது துன்புறக்கூடிய விஷயங்கள் இருக்கிறதுனால சனி திசையில என்ன பண்ணணும் அப்படிங்கிறது எனக்கு உங்க ஜனன கால ஜாதகத்தை அனுப்பிவிட்டு நீங்க கேட்டீங்க அப்படின்னா அதுக்கான வழிபாடுகள் அப்படிங்கிறது பண்ணலாம் எல்லாத்துக்கும் மேல பரம்பொருள் ஒருத்தர் இருக்கார் அது முதல்ல புரிஞ்சுக்கணும் எல்லாத்துக்கும் மேல ஒரு சக்தி இருக்கு அது அது யாரா கூட இருங்க ஆன்மீக சார்ந்த விஷயங்கள்லாம் போங்க ஆன்மீகங்கிறது எல்லாத்துக்கும் பொதுவானது அது ஹிந்துவாக இருக்கலாம் முஸ்லீமாக இருக்கலாம் கிறிஸ்டீனா இருக்கலாம் உங்களுடைய தெய்வத்தை மனதார கொள்ளுங்கள் அது மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும் புதன் திசை அப்படிங்கிறது சிம்ம லக்னத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிம்ம ராசி சிம்ம லக்னத்துக்கு ரெண்டு பதினெட்டு குடையவர் புதன் அதில் சிம்ம லக்னாதிபதியான சூரியனுக்கு தனது முதல் நண்பர் அப்படின்னு சொல்லலாம் ஆட்சி உச்சம் பெற்றிருந்தால் பொருளாதார விஷயத்தில் மிகப்பெரிய ஏற்றங்களை கொடுக்கக்கூடிய இடம் அப்படின்னு சொல்லலாம் லக்னத்துக்கு நட்பு மற்றும் திக்ப வியாபாரத்துடன் உங்களோட ஜாதகத்தில் இருந்ததுன்னா சிறப்பான நிலை லக்னாதிபதி உத்தர நட்சத்திர சாரத்தில் இருந்தார்னா அந்த தசா காலங்களில் பெரிய நன்மைகளை செய்யக்கூடியவராக இது புதன் கண்டிப்பாக இருப்பார் பதினோ மூன்றாம் இடத்து பத்தாம் இடங்களுக்கு சிம்மத்துக்கு அவர் நன்மை செய்யக்கூடிய இடங்கள் அப்படின்னு சொல்லலாம் இந்த புதனானவர் உங்களுக்கு நல்ல மேன்மையும் வளர்ச்சியும் கண்டிப்பா மிகையா கொடுப்பார் நிறைய பேத்துக்கு இந்த காலகட்டம் புதன் அஸ்தங்கமாகாமலோ புதன் ஆறு எட்டு பணன்ல மறையாமல் இருந்தாலோ ஒரு நல்ல விஷயமாக கருதப்படுகிறது அது மாதிரி நடக்காம இருந்தா பிரச்சனை இல்லை அது மாதிரி நடந்துச்சுன்னா ஒரு சில ப்ராப்ளம்ஸை கொடுக்கும் கண்டங்களை கொடுக்கும் அப்படிங்கிறது உண்மையான விஷயம் அதனால அந்த விஷயத்துல ப்ரீ பிளானா நீங்க ஜோதிடத்தை பாருங்க புதன் திசை ஏதாவது நடந்துட்டு இருக்கு அப்படின்னா அந்த காலகட்டத்துல உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் நடக்கும் அப்படிங்கிறது உங்க ஜாதக ரீதியா மட்டுமே முழுக்க வந்து துல்லியம் நிச்சயமாக சொல்ல முடியும் அப்படிங்கிறது தான் உண்மையான விஷயம் புதன் திசை நல்லா இருந்துச்சுன்னா கண்டிப்பாக சிம்ம லக்னத்துக்காரங்களுக்கு யோகம் அவயோக திசையா நடந்துட்டு இருக்கு உங்கள் ஜாதகத்துக்கு அவயோகியா ஆயிட்டாரு இல்லை அவயோக இடத்துல இருக்காரு அசுப கிரகத்தோடு சேர்ந்துருக்காரு மறை மறைவிடங்களில் இருக்கிறாருன்னா தான் பிரச்சனை வரும் அப்படி இருக்கான்றது செக் பண்ணிக்கோங்க செக் பண்ண தெரிலனா என்கிட்ட கேட்டுக்கலாம் ஜோதிட ஆலோசனைக்கு என் நம்பருக்கு கால் பண்ணலாம் இந்த சிம்மராசி பூர நட்சத்திரத்துக்காரங்க என்ன வழிபாடுகள் பண்ணலாம் அப்படின்னா நிறைய அன்னதானம் பண்ணுங்க நிறைய அலைச்சல்னால கஷ்டப்படுறதுனால அன்னதானம் போட்டு குலதெய்வ கோயிலுக்கு காணிக்க செலுத்துறது அதாவது கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து காணிக்க சேர்த்து போயிட்டு உங்களோட அந்த உண்டியலில் போட்டுடலாம் அன்னதானத்துக்கு பணம் கொடுக்கலாம் அன்னதானம் நீங்களே பண்ணலாம் சில வஸ்திர தானங்கள் பண்ணலாம் பூரா நட்சத்திரத்துக்காரங்க அதே மாதிரி இந்த குரு பயிற்சி அப்போ தஷணாமூர்த்திக்கு வியாழக்கம் வியாழக்கிழமை ஒரு ஒம்பது வியாழக்கிழமை நீங்க போய் பாருங்க சுப நிகழ்ச்சிகள் கண்டிப்பா உங்க வீட் வீட்டில் நடைபெறும் தான் உண்மையான விஷயம் நல்ல சுப நிகழ்வுகள் மன மகிழ்ச்சி அப்படிங்கிறதுலாம் எனக்கும் சந்தோஷம் கிடைக்கும் நிறைய விஷயம் பாசிட்டிவாக நடக்கும் சரிங்களா அதுக்கப்புறம் குலதெய்வ வழிபாடு இன்றையமே இந்த சிம்மராசி பூர நட்சத்திரத்துக்காரங்களுக்கு அனைத்து ஐஸ்வரியங்களும் சகல சௌபாக்கியங்களும் மன நிம்மதியும் ஆரோக்கியத்தையும் கொடுக்க வேண்டும் என்ற என் பெருமான் மகா ஐஸ்வரனை வேண்டி வணங்குகின்ற வளமுடன் திருச்சிற்றம்பலாம்